Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு ராகி சிமிலி எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவு ராகி மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ராகி எடுத்து மிக்சியில் அரைச்சி சலிச்ச மாவு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவு மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றோம்னா நம்ம கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையில் நல்லா பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ராகி சிமிலி செய்கிறதுக்கு கால் கப் எள்ளு, அரை கப் வெல்லம், அரை கப் நிலக்கடலை எடுத்துக்கலாம். இப்போ நிலக்கடலையை வறுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடையை வச்சுட்டு நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். மிதமான தீயில பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் எள்ளு சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுட்டு சூடாயிடுச்சான்னு பார்த்துட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க ராகி மாவை எடுத்து உருண்டை பிடிச்சி தோசைக்கல்ல அடை மாதிரி பதத்துக்கு நல்லா தட்டி விட்டுக்கலாம். கை சுடுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியில் கை நனைச்சிட்டு மறுபடி செஞ்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். அடை தோசை அளவுக்கு நல்லா தட்டி கொடுத்துட்டு வேக வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அது ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதேமாரி எல்லா மாவையும் அடை மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு நாலு அடை கிடச்சிது ரெண்டு கப் மாவுக்கு. இது சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டைம் போட்டு அரைச்சேன். அதே மிக்சி ஜாரில் வறுத்த நிலக்கடலை, எள், அரை கப் வெல்லம் சேர்த்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அரைச்சிட்டு ராகி அரைச்சதுலேயே சேர்த்துக்கலாம்.
வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் ஈக்குவல் ஆகிற மாதிரி கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். லட்டு சைஸில் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது வந்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். ராகியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம் இருக்கனால பல்லுக்கு எலும்புக்கெல்லாம் வலிமை தரும், சுகரை வந்து கட்டுப்படுத்தும். குழந்தைகளாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.